இங்க ஒரு பொண்ணை ஒரு லேப்ல பல வருஷமா ஃப்ரீசர்ல அடைச்சு வச்சிருக்காங்க. ஃப்ரீசர்ல ஏற்பட்ட ஃபால்ட்டால அந்த பொண்ணு அங்கிருந்து தப்பிச்சாரா. வெளியே வந்து பார்த்தா எல்லாமே தலைகீழா மாறி இருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னு அவளுக்கு சுத்தமாவே புரியல. அப்பதான் அவளோட ஃபேமிலி அவளுக்கு ஞாபகம் வந்து உடனே அங்க போய் பாக்குறா. அங்க போய் பார்த்தா அவங்க வீட்டுல யாருமே இல்ல. அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்கலாம்னா அவளோட போனும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அந்த மொபைலை ரிப்பேர் பண்ண முடியுமான்னு ஷோரூம்ல கொடுத்து பாக்குறா. இந்த மாதிரி மாடல்லாம் போய் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இன்னும் இந்த மொபைலை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் வரது எப்போ நின்றுச்சுன்னு சொல்றாங்க. அவளுக்கு எல்லாமே குழப்பமாவே இருக்கு. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் தொலைஞ்சு போன தன்னோட ஃபேமிலியை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றா. போலீஸ் ஆபீசர் இப்ப சொல்ற கதையை எதுவுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அவளோட ஐடியை செக் பண்ற போலீஸ் அவளை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல இவளுக்கு இருபது வயசுனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பாக்கிறதுக்கு சின்ன பொண்ணா இருக்கிறாங்கன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவளை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. போலீஸ் அவ ஐடியில இருக்கிற போன் நம்பருக்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க. கால் யாருமே எடுக்காதனால வாய்ஸ் மெசேஜ்ல எல்லாத்தையுமே சொல்றா. இவ பேசின வாய்ஸ் மெசேஜ் அவங்க அம்மா கேட்டுறாங்க. இவளை தேடி வரும்போது தான் ஒரு பெரிய ஆம்பளை இவளை மீட் பண்றான். அது வேற யாரும் இல்ல, தன்னோட தம்பி தானே அவளுக்கு அப்பதான் தெரிய வருது.